நம்மில் பலரும் ஒரு பொதுவான பாதையில்தான் பயணிக்கிறோம். நன்றாக படிக்கிறோம், ஒரு நல்ல வேலைக்குச் செல்கிறோம், மாதம் பிறந்தால் சம்பளம். ஆனால் அந்த சம்பளம் கையில் வந்த மறுகணமே வீட்டு வாடகை, மின் கட்டணம், கடன் தவணை என்று கரைந்து காணாமல் போகிறது. மாதம் முழுவதும் ஓடி ஓடி உழைத்தாலும் அடுத்த மாத தொடக்கத்தில் மீண்டும் பூஜ்ஜியத்தில் நிற்கும் ஒரு வாழ்க்கை. இது பாதுகாப்பு அல்ல, இது ஒரு கண்ணுக்கு தெரியாத கூண்டு. முப்பது நாட்களும் உழைத்துவிட்டு முப்பத்தி ஒன்றாம் தேதி வரும் சம்பளத்திற்காக காத்திருக்கும் இந்த வாழ்க்கை ஒருபோதும் உங்களை செல்வந்தராக்காது. அது ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்காக வேலை செய்யவில்லை, உங்கள் முதலாளியின் கனவை நிறைவேற்றுவதற்காக வேலை செய்கிறீர்கள். உங்கள் வருமானத்திற்கு ஒரு எல்லை இருக்கிறது. உங்கள் திறமைக்கும் படைப்பாற்றலுக்கும் அன்றே விலங்கு மாட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் பலரின் நிஜம். இது ஒரு பாதுகாப்பான சிறை. இந்த சுழலிலிருந்து வெளியேற வழி என்ன? விழிப்பு. ஜப்பானிய ஞானத்தின் மூன்று சூத்திரங்கள். அந்த சிறையிலிருந்து வெளியேறும் முதல் படி நம் சிந்தனை முறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதுதான். இதற்கு நாவல் ரவிகாந்த் மூன்று ஜப்பானிய சூத்திரங்களை பின்பற்றுகிறார். இவை வெறும் குறிப்புகள் அல்ல, நிதி சுதந்திரத்திற்கான திறவுகோல்கள். எண்ணங்களை எழுதுங்கள். உங்கள் மனதில் ஒரு யோசனை தோன்றுகிறதா? அதை உடனடியாக ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். நீங்கள் சிந்திப்பதை மறந்துவிடலாம், ஆனால் எழுதியதை மறக்க மாட்டீர்கள். உங்கள் ஆழ்மனதில் அந்த எண்ணம் ஆழமாக பதிந்துவிடும். ஒரு கனவை நிஜமாக்குவதற்கான முதல் படி அதை எழுதுவதுதான். பேரார்வத்தை பின்பற்றுங்கள். ஜப்பானியர்கள் வெற்றி பெறுவதன் ரகசியம் இதுதான். அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான வேலையை தேர்ந்தெடுக்கிறார்கள். உங்களுக்கு பிடித்த வேலையை செய்யும் போது அது வேலையாக தெரியாது. சோர்வு என்பதே இருக்காது. அந்த அயராத ஆற்றலிலிருந்துதான் அளவற்ற வருமானம் பிறக்கிறது. உங்கள் பேரார்வம் எது என்று தெரியவில்லையா? முதல் சூத்திரத்தை பயன்படுத்துங்கள். இருபத்தி ஒரு நாட்களுக்கு உங்கள் எண்ணங்களை எழுதுங்கள். உங்கள் இதயம் விரும்பும் பாதை உங்கள் கண் முன்னே தோன்றும். பணத்தை நிர்வகிக்குங்கள். பணம் சம்பாதிப்பது போரின் ஒரு பாதி மட்டுமே. அதை எப்படி நிர்வகிக்கிறீர்கள் என்பதுதான் மீதி பாதி. ஐயாயிரம் சம்பாதிப்பவரும் இருக்கிறார், ஐம்பதாயிரம் சம்பாதிப்பவரும் இருக்கிறார். ஆனால் அந்த பணத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள், எப்படி வளர செய்கிறார்கள் என்பதில்தான் உண்மையான வெற்றி அடங்கியிருக்கிறது. பணம் சம்பாதியுங்கள், அதைவிட முக்கியமாக பணத்தை நிர்வகிக்குங்கள். இந்த மூன்று சூத்திரங்களும் உங்கள் மனதை தயார்படுத்திவிட்டால் அடுத்ததாக நமக்கு தேவை சில சக்தி வாய்ந்த கருவிகள். விடுதலைக்கான கருவிகள். முதலீட்டின் சக்தி. யுத்தி தயாரானதும் அதை செயல்படுத்த கருவிகள் வேண்டும். செல்வத்தை உருவாக்குவதற்கான இரண்டு முக்கிய கருவிகள் தொழில் முனைவு மற்றும் புத்திசாலித்தனமான முதலீடு. முதலில் உங்கள் கையில் இருக்கும் சிறிய தொகையை வைத்து மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு சிறு தொழிலை தொடங்கலாம். அதுதான் செல்வத்தை உருவாக்கும் இயந்திரம்.
அடுத்து நீங்கள் சேமித்த பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்க வேண்டும். அது எப்படி? இதோ இரண்டு எளிய வழிகள். நிலத்தில் முதலீடு. ரியல் எஸ்டேட் முதலீடு உங்கள் பணத்தை பன்மடங்கு பெருக்கும். உதாரணமாக, கொல்கத்தாவின் நியூ டவுன் பகுதியில் பத்து வருடங்களுக்கு முன்பு நாற்பது லட்சமாக இருந்த ஒரு வீட்டின் மதிப்பு இன்று ஒரு கோடியை தொட்டிருக்கிறது. ஆனால் நிலம் வாங்க பெரிய பணம் வேண்டுமே என்று நீங்கள் நினைக்கலாம். இனி தேவையில்லை. ஆர்இஐடிஎஸ் என்ற முறையில் நீங்கள் மிக சிறிய தொகையை கொண்டு பெரிய ஷாப்பிங் மால், ஹோட்டல்கள் போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அந்த நிறுவனங்கள் ஈட்டும் வாடகையில் உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, அந்த நிறுவனத்தின் பங்குகள் விலையேறும்போது உங்கள் முதலீட்டின் மதிப்பும் உயரும். இது பங்குகளைப் போலவே செயல்படுகிறது. தங்கத்தில் முதலீடு. தங்கம் ஒரு நிலையான மதிப்பு வாய்ந்த சொத்து. ஆனால் நகை வாங்கவும் லட்சங்கள் வேண்டுமே. அதற்கும் ஒரு டிஜிட்டல் வழி இருக்கிறது. அதுதான் கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ். உதாரணமாக, எஸ்பிஐ கோல்டு இடிஎஃபில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி இரண்டு ரூபாயாக இருந்த ஒரு யூனிட்டின் விலை இன்று கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு ரூபாயை எட்டியுள்ளது. இது சுமார் தொன்னூறு சதவிகித வளர்ச்சி. வெறும் எழுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து கூட நீங்கள் இந்த வளர்ச்சியை அடையலாம். பௌதிகமாக தங்கம் வாங்க தேவையில்லை. அதன் விலை ஏறும்போது உங்கள் முதலீட்டின் மதிப்பும் உயரும். இந்த கருவிகள் ஒரு காலத்தில் பணக்காரர்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்தன. ஆனால் இன்று சரியான அறிவுடன் சிறிதளவு பணத்துடன் யார் வேண்டுமானாலும் இவற்றை பயன்படுத்தலாம். இன்றைய மேடை: உங்கள் குரல், உங்கள் செல்வம். முதலீடு உங்கள் பணத்தை வளர்க்கும். ஆனால் யூடியூப் போன்ற தளங்கள் முதலீடு செய்ய தேவையான பணத்தையே பூஜ்ஜியத்திலிருந்து உருவாக்கும் சக்தியை கொடுக்கிறது. இது உங்கள் பேரார்வத்தையும் தொழில் முனைவையும் இணைக்கும் ஒரு நவீன மேடை. கிட்டத்தட்ட பூஜ்ஜிய முதலீட்டில் உங்கள் அறிவையும் திறமையையும் முதலான கொண்டு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும். சௌரப் ஜோஷி என்ற யூடியூபரை பாருங்கள். சமீபத்தில் அவர் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு காரை வாங்கியிருக்கிறார். சொல்லுங்கள், எந்த நைன் டு ஃபைவ் வேலையில் இது சாத்தியம்? எனக்கு இதெல்லாம் தெரியாதே, யாரிடம் கேட்பது என்ற குழப்பமும் அறிவு இல்லை என்ற பயமும் தான் உங்களை தடுக்கிறது. ஆனால் இவை அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். இதற்கான வெகுமதி பணம் மட்டுமல்ல, சுதந்திரம். நீங்கள் எங்கே வாழ வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், எவ்வளவு சம்பாதிக்க வேண்டும் என்பதை வேறு யாரும் தீர்மானிக்காத சுதந்திரம். உங்கள் வாழ்க்கையின் விதிகளை நீங்களே எழுதும் சுதந்திரம். மரியாதை, உங்கள் திறமைக்கு இந்த உலகம் கொடுக்கும் அங்கீகாரம். இன்றைய உலகின் ஆக பெரிய கருவி உங்கள் கையில் இருக்கும் கைபேசிதான். உங்கள் குரல்தான் உங்கள் செல்வம். இறுதி பாடம்: முடிவை எடுங்கள். இறுதியாக நாம் கற்றுக்கொண்ட பாடம் ஒன்றுதான். கடினமாக உழைக்காதீர்கள், புத்திசாலித்தனமாக உழையுங்கள். பாதுகாப்பான வேலை என்ற சிறையிலிருந்து வெளியேறுங்கள். சரியான யுத்தியை கற்றுக்கொள்ளுங்கள். முதலீடு என்ற கருவியை பயன்படுத்துங்கள். உங்கள் பேரார்வத்தை உலகுக்கு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அந்த முதல் அடியை இன்று எடுத்து வையுங்கள். உங்கள் எண்ணங்களை எழுதுவதிலிருந்து தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம்.